இப்போ நம்ம எங்க போறோம்னு தெரியுமா? வாங்க, உங்களை சந்தைக்கு கூட்டு போறேன். பல்லாவர சந்தை.
பல்லாவரத்துல சண்டை போட போறோம்.
அங்க கிடைக்காத ஒரு விஷயமே கிடையாது. வாங்க பார்க்கலாம்.
ஐபோன் ஐபோன்
எல்லாமே கிடைக்கும். ஓட்டை உடைச்சல், நல்லது கெட்டது எல்லாமே கிடைக்கும். நீங்க எது வேணா வாங்கிக்கலாம். வாங்க
ரொம்ப
சந்தைக்கு போலாமா?
இதாங்க மெட்ரோ. இது மெட்ரோ தானே அது?
மெட்ரோ.
ரொம்ப பெருமையா இருக்கு.
எங்க ஊர் மெட்ரோ. Welcome to பல்லாவரம் சந்தை.
நீ நம்ம பார்க்க போறது.
வாங்க, இனி நம்ம பார்க்க போறது என்னன்னா பல்லாவரம் சந்தையை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்.
இது மாதிரி vlog நான் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டேன்.
இனிமேல் நம்ம ஸ்டார்ட்
இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் போயிட்டு
இந்த பல்லாவரம் சந்தைக்கு நானே வந்து இது தேர்ட் டைம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு வறுத்த மீன் வேணுமா, வளர்க்க மீன் வேணுமா?
சின்ன வயசில் போயிருக்கேன், அதுக்கப்புறம் நான் போனது கிடையாது. அதுக்குரிய தேவை எனக்கு வரல.
கமெண்ட்ல போடுங்க.
சரி, இப்போ உங்களுக்கு காமிக்கலாமேன்றதுக்காக தான் இந்த vlog.
நான் சொன்னேன்ல பைக்ல வாங்க.
பாருங்கள்.
கூட கூட மாதிரி
இந்த சந்தையில் கிடைக்காத பொருள்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. தங்கம் வெள்ளியை தவிர்த்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் என்னென்னா, இதை சரியாக பார்த்து வாங்க வேண்டியது உங்கள் கடமை. அதை பார்த்து எப்படி வாங்குறது, எது வாங்கினா எது லாபம்னு யோசித்து நீங்கள் வாங்கணும்.
வாப்பா அப்படி பார்க்கலாம்.
நீங்கள் பார்கெயின் பண்ணலாம். அவங்க வந்து என்ன ரேட் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் பார்கெயின் பண்ணி உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வாங்கிக்க முடியும். அதெல்லாம் உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்தது. எல்லா விஷயங்களும் கிடைக்குங்க அங்கே.
கொலுசா இது? கொலுசா இது என்ன இது?
வண்டி அது இதுன்னு எல்லாமே கிடைக்கும். நியூ ஐட்டமும் கிடைக்கும், செகண்ட் ஹேண்ட்லேயும் கிடைக்கும். நீங்கள் அதை ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கணும். அதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, நீங்களே பாருங்கள். ஒரிஜினல் வாய்ஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்ன கேட்டிங்கன்னா, இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இங்கே தாராளமாக வாங்கலாம். அது எப்படின்னா, நீங்கள் வாங்கி அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி கிடையாது. நான் அதில் என்ன சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கோ அதை என்னால் மாற்ற முடியும், சரி பண்ண முடியுன்ற இது உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக சீப்பான ப்ரைஸில் வாங்கி நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ண முடியும்.
நியூ ஃபோன்
அது உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி எந்த பொருள் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சு இருக்குது.
பைக் வாங்கணுமா ஃப்ரீ.
அதை நான் எப்படி இருந்தாலும் சரி பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது லாபம். அப்படி இல்லைன்னா அது நஷ்டம்தான். நிறைய ஏமாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. பார்த்து வாங்குறதெல்லாம் நம்மளுடைய பொறுப்பு.
அதாவது திருசூலம் ஸ்டாப்பில் இறங்கி நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா இந்த சந்தை முடியறதுக்கு பல்லாவரம் ஸ்டாப் வந்துடும். இல்லைனா பல்லாவரத்தில் இறங்கி நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா திருசூலம் ஸ்டாப் வந்துடும். இந்த இரண்டு ஸ்டாப்புக்கு நடுவில் இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த சந்தையானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்து போடப்படுது. அது சொல்கிறது தான், இங்கே வந்து கிடைக்காத விஷயமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசுலலாம் போயிருக்கேன். நான் வந்து போனதுல பல வருஷத்துக்கு முன்னாடி போனேன். அதாவது பல்லாவரத்துலேயே ஒரு ஸ்ட்ரீட்டில் இருந்துச்சு, அந்த டைம்லலாம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் நான் போனது கிடையாது. கிட்டத்தட்ட என்னுடைய தாத்தா இருக்கும்போது தாத்தா கூட போயிருக்கேன் அந்த மாதிரி சின்ன வயசில். இப்போ தான் வந்து போனேன். சரி, உங்களுக்கு வந்து இந்த இடத்த காமிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக. அதுதான் சொன்னேன், இது வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஏன்னா இது என்னோட கேட்டகரியே கிடையாது, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது.
எல்லா சீடியும் இருக்கு.
சரி, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். சரி பாருங்கள் தொடர்ந்து.
ஸ்பேஸ் இல்லைன்னா ஆகிற மாதிரி இருக்காது, ஆகாது.
கொஞ்சம் நகருமா, கொஞ்சம் நகருமா.
இப்போ வந்து இந்த கிராமோஃபோன், டெலிஸ்கோப் இந்த மாதிரி எல்லாம் விற்கிறீங்களா? இதெல்லாம் மக்கள் எவ்வளோ விரும்பி வாங்குறாங்க? அண்ட் இன்னும் ஒர்க் ஆயிட்டு
ஒர்க் ஆகிட்டு இருக்கு, கிடைக்கும். சிலது ஆல்ட்ரேஷன் வரும், சிலது புதுசு வரும், அது வரும். அதாவது மக்கள் இதெல்லாம் பழமை விரும்புகிறவங்க ரொம்ப இருக்காங்க. அது இப்போ அதிகமாக இப்போ இந்த கிராம போனால் யாராக இருந்தாலும், எந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும், இந்த பழைய ஆளுங்களாக இருந்தாலும், இப்போ உள்ளவங்க ஒரு ஆச்சரியமாக பார்ப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, பார்த்துட்டு போவாங்க, விருப்பப்படுறவங்க வாங்கிட்டு போவாங்க.
மாமா, அந்த அயன் மேன் இது.
வாத்து கறிக்கா வளர்க்குறதா?
இப்படியே போயிடலாம். வீடு வந்துட்டான். வீடு டப்பு நான் பார்க்குறேன், பார்த்தா திரும்பினேன். கேமரா ஓப்பன் பண்ணி அப்படி வச்சான். மறுபடியும் கொஞ்ச நேரம் போயிட்டு
சேனல் நம்ம காலைல பார்த்த சேனலா?
ம்.
சரி வாங்க போகலாம்.
சரி வாங்கி தரேன். ஜாக்கி இருக்கான்.
ஆ
நான் என்னென்ன வாங்கினேன், என்ன ரேட்டுக்கு வாங்கினேன்றது உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்குறேன். நன்றி.
முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போகலாம். ட்ரெயின் வந்துருச்சு, வீட்டுக்கு போகலாமா? பாய். ஸோ டயர்ட், முடியல. போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். பாய்.
0531 Chennai beach Chengalpattu, Chennai beach Chengalpattu நடைமேடை 2இல் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
அவர் முறைக்கிறாரு.
Train to Busan.
Sakthiyumnaanum.